வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கு அட்சய திருதியை நாள் என்று சொல்லுகிறார்கள். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுதும் வீட்டில் தங்கம் குவிந்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை வணிக நிறுவனங்கள் பரப்பி வருகின்றன. மனிதர்களுடைய நம்பிக்கையை மதத்தோடும் கடவுளோடும் இணைக்கின்ற போது அந்த நம்பிக்கை மிக மோசமான மூட நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. இந்த மூட நம்பிக்கையை வணிகர்களும் புரோகிதர்களும் தங்களுடைய சுரண்டலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சமூகம் அதற்கு இரையாகிக் கொண்டே இருக்கிறது. இப்போது தங்கத்தோடு சேர்த்து அலைபேசி வாங்குங்கள், கார் வாங்குங்கள், குளிர்சாதன பெட்டிகளை வாங்குங்கள் என்றெல்லாம் வணிக நிறுவனங்கள் பிரச்சாரம் செய்கின்றன. இவைகளை வாங்கி குவிக்கின்ற போது வீட்டில் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையை அவர்கள் திணிக்கிறார்கள். ஊடகங்களும் இதை பெரிதுபடுத்தி விளம்பரம் செய்கின்றன. இவற்றோடு புராண கதைகளும் இப்பொழுது சேர்த்து இணைத்து பேசப்படுகின்றன. குசேலன் வறுமையில் வாடிய போது கிருஷ்ணன் குசேலனுக்கு அவலை சாப்பிடுவதற்கு கொடுத்தான். குசேலன் அவலை சாப்பிட்டவுடன் குசேலன் வீட்டு கூரை தங்கமாக மாறியது என்று ஒரு கதையை இப்பொழுது பரப்புகிறார்கள். தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது புராண காலத்தில் அல்ல, கிருஷ்ணன் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற காலத்திலும் அல்ல. தங்கத்தை வாங்கினால் செல்வம் பெருகும் என்று சொல்லுகிற இந்த நகைக்கடைக்காரர்கள் அவர்களே தங்கத்தை வாங்கி வைத்துக் கொள்வதுதானே, ஏன் அவர்கள் அதை மக்களிடம் விற்க வேண்டும் என்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனை கூட மக்களிடம் இல்லை. உலகிலேயே தங்கத்தை வீட்டிலும் கோயிலிலும் சேமித்து வைத்துக் கொள்கிற ஒரு பழக்கம் இந்தியாவில்தான் மிக அதிகம் இருக்கிறது. இதன் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் முடங்கி போய் இருக்கிறது. மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி.